மாபலியை வென்றவள், மகா பாரதத்தை முடித்தவள், மண்ணு விண்ணு மீரடியாய் அளந்த மாய
அளந்த மாய கண்ணனா அவன் என்று மணி வண்ணனா.
அலைகடலில் தீபவரம் ஆனந்த சயனல்.
ஆனந்த சயன.
சபையோர்களுக்கு அடியேன் வணக்கம். நாமோ சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்ம தேவருக்கும் கல்விக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சரஸ்வதிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என பெயர் பூண்டு அதிகாலையில் எழுந்து காலை கடனை முடித்து நாளொன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரமானதோ வெடித்துவிடும். ஆனால் இன்றோ கலகத்திற்கு வெளியிருக்கவில்லை. எங்கு செல்வது? யாரிடத்திலே கலகத்தை துவக்குவது? நாராயணா வைகுந்த வாசா பார்க்கடல் சயனா பரந்தாமா நீதாருள் செய்ய வேண்டும். நாராயணா கோவிந்தா நீதாருள் செய்ய வேண்டும். நாராயணா மலர்களிலே பல நிறம் கண்டேன், திரு மாதவன் வடிவம் அதில் கண்டேன். நாராயணா கோவிந்தா
மலர்களிலே பல நிறம் கண்டி திருமாலவன் வடிவம் அதில் கண்டி.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திரு மாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திரு மாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டி திருமாதவன் வடிவம் அதில் கண்டி.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவன் செவிதழி.
பவள நிறமும் அவன் செவ்விதாழே,
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவன் செவிதழி. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், பெண்மை நிறம் அவன் திருவுள்ளோ. நாராயணகரி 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 கோவிந்தா,
நாராயணகரி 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 கோவிந்தா.
நாராயணகரி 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 கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே, ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஷ் நாராயணா வைகுந்த வாசா வாழ்க்கடல் செய்யனா பரந்தாமா, உடைய கருணையே கருணை. இந்த நாரதனுக்கு கழகம் கிடைக்கவில்லை என்று தவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கேற்ற கழகம் கிடைத்து விட்டது. என்னவென்றால் மதிமதுராபுரி நாட்டை ஆளக்கூடிய ராஜேந்திரன் பெற்ற மகனோ ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி. அவனுக்கோ ஆயுட்காலம் முடியாத முன்பு தென் திசை ஆளக்கூடிய அந்த வைவசுத பட்டணத்தை ஆளக்கூடிய யமதர்மன் உயிரை கவர்ந்து விட்டான். இருந்தாலும் மதிவதனாபுரி நாடு செல்ல வேண்டும், அந்த மன்னனை சந்திக்க வேண்டும். நமோ நாராயண.
மகனே, சிவமணி, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு கொண்டு வந்து விட்டேனாடா. எனக்கு கொல்லி வைப்பா என்று நினைத்தேனே, என் கரத்தினால் உனக்கு கொல்லி வைக்க வேண்டுமா? மகனே, என் செல்லமே, அப்பா அழாதீங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா? அழாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா? மகனே சிவமணி, என் செல்வமே, நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் ஏன் படு? ஐயோ
நாட்டினிலே நீ பிறந்து சூடும் காட்டினில் என் படுத்த.
மகனே, நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் ஏன் படுத்த? பாட்டினிலே உன் துயரோ பாடிட ஏனோ வைத்தா? ஏட்டினிலே உன் கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெருசதியோ.
நாட்டினிலே நீ பிறந்து சூடும் காட்டினில் என் படுத்த.
மகனே மகனே சிவமணி, ஆ ஆ சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேண்டானே சொந்தம் என நீ நினைத்தே. மகனே,
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுக வேணான்னு சொந்தம் என நீ நினைத்தேன்.
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேண்டானே சொந்தம் என நீ நினைத்தே. தந்தைய விட்டு நீ எங்கே சென்றாயோ? அல்லும் பகல் அவதிப்பட என்ன நீ மறந்தாயோ? நான் வளர்த்த சீதனமே நான் இனிமேல் என்ன செய்வேன்? நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடி வாடா. கண்ணீரில் நீராச்சி அந்த கடவுளும் பொய்யாச்சு.
நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் என் படுத்தாய். பாட்டினிலே என் துயரும் பாடிட எங்க வைத்தாய்.
என் செல்வமே,
ஆந்திரா
ஆ
ஆ
தாயிருந்து வளர்த்திருந்தால் தாய்ப்பாலை தந்திருப்பாய். தந்தை உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தே.
தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பால தந்திருப்பா. தந்தை உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தேன்.
தாயிருந்து வளர்த்திருந்தால் தாய்ப்பாலை தந்திருப்பாய். தந்தை உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தேன். பள்ளிக்கு நான் முன்னனுப்பி பின்னழகை ரசித்தேன். பட்டமல்ல நீ பெற்று யமன் சட்டப்படி கொன்ற நீ நாட்டையால நீ பிறந்து காட்ட நீயும் அழுகின்றாய். நானிலமே தூற்றும்படி ஏமாற்றி நீயும் சென்றாய். வாரிசு போயாச்சி இனி யாரிடம் என் பேச்சு?
இனி யாரிடம் வீண் பேச்சு? நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் என் படுத்தாய்.
பாட்டினிலே என் துயரோ பாடிட எங்க வைத்தார்.
பாடிட வைத்தார். ஆ ஆ மகனே சிவமணி, இந்த பாவின் கரத்தில் உனக்கு கொல்லி வைக்க போறேனடா. இந்த தந்தையின் கரத்தில் உனக்கு கொல்லி வைக்க போறேனடா. மகனே, என் செல்வமே.
நமோ நாராயண நாராயணம். வந்தடைந்து விட்டோ மதிவதனாபுரி நாடு. இருந்த போதிலும் அந்த ராஜேந்திர மன்னனை சந்திக்க வேண்டும். மன்னா வாழ்க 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 மன்னா.
ஐயா சுவாமி, வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி.
இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி செய்கிறேன் என்று உன்னை வாழ்த்தி விட்டு போகலாம் என்று வந்தேன்.
இந்த ராஜேந்திர மன்னன் எப்படி ஆட்சி செய்கின்றான், எப்படி சந்தோஷமா வாழ்கிறான் என்று என்னை வாழ்த்தி விட்டு செல்லலாம் என்று வந்தீர்களா சுவாமி?
உண்மைதான் மன்னா. என்ன என்ன சோகத்தோடு இருக்கின்றாய்?
வளர்ந்த சென் தாமரை முகம் போல் இருக்க வேண்டிய நான் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றேனே, காரணம் என்ன என்று கேட்கின்றீர்களா சுவாமி?
என்ன காரணம்? என்ன?
நீங்கள் யார்? நீங்கள் அறியாததா? நொடி பொய்தில் மூன்று உலக உலகத்தையும் சுற்றி வள வரக்கூடியவர்களாச்சு, நீங்கள் அறியாததா? எனக்கு இருந்ததோ ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சுவாமி. அயல்நாடு சென்று பட்டங்கள் முடிந்து இப்போதுதான் தாயகம் திரும்பினான் சுவாமி. இந்த நாட்டிற்கு முடிசூட்டி அவன் மன்னனாக ஆட்சி செய்யும் அழகை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று இந்த பாவி நான் ஆசைப்பட்டேன் சுவாமி. கடைசியில் என் மகன் இறந்து விட்டான் சுவாமி.
நாராயணா கோவிந்தா அபச்சாரம் அபச்சாரம். மன்னா, நான் வரக்கூடாத இடத்திற்கு வந்துவிட்டேன் போல் இருக்கிறது. நான் வந்த தவறால் நான் சென்று வருகின்றேன்.
சுவாமி, வந்ததும் வந்தீங்க. இந்த நாட்டை ஆழ்வான் என்று நான் மனதில் மனக்கோட்டை கட்டினேன். என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாகிவிட்டது. இறந்த என் மகன் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவன் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் தான் அருள் அளிக்க வேண்டும் சுவாமி.
என்ன, உனக்கு இருந்தவனோ ஒரு மகன் சிவமணி, அவனோ இறந்து விட்டால் சொர்க்கம் போக வேண்டும் என்று கேட்கின்றாயா?
உண்மைத்தான்
ஆமா, உன்னுடைய மகன் சொர்க்கம் போக வேண்டுமானால் உன்னுடைய மகனுக்கு திருமணம் முடிந்து விட்டதா? என்ன
சுவாமி. இந்த நாட்டிற்கு மன்னனானதும் ஒரு நாட்டு இளவரசியை பார்த்து என் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அந்த மனக்குலத்தை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே.
நான் மனக்கோலத்தை பார்க்கவில்லையே, கடைசியுடைய மகனுடைய பிண கோலத்தை பார்க்கின்றேனே சுவாமி.
வீட்டுக்கு போயிட்டியா? ஒரு ஃபோனும் பண்ணல.
என் மகனுக்கு திருமணமே ஆகவில்லை சுவாமி.
நான் எங்கள் வீட்டுக்கு சும்மா தான் உக்காந்துருக்கேன்.
திருமணமே ஆகவில்லையா? அப்படி என்றால் உன் மகன் எப்படி சொர்க்கம் போவான்?
சரி கட் பண்ணி கதையே பண்ணுறேன்.
சொர்க்கமே போக முடியாது.
சுவாமி, என்னுடைய மகனுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும்.
உண்மைதான்
என் மகன் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் தான் ஒரு தக்கதோர் வழி வகுக்க வேண்டும் சுவாமி.
மன்னா. உடைய மகனோ ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவனோ சொர்க்கத்துக்கு போக வேண்டுமானால் அவனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும்.
ஆமாம், எனது இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டுமா?
உண்மைதான்.
இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க யார் சுவாமி முன் வருவார்கள்?
இது எப்படிப்பட்ட நாடு? இந்த நாட்டிலே ஒரு மன்னனாக ஆட்சி செய்கிறாய். இந்த நாட்டில் பேர் பாதியும் பத்து லட்சம் பணத்தையும் பரிசாக கொடுத்தால் எத்தனையோ பெண்களை கொடுக்க வருவார்கள் உடைய மகனுக்கு.
எனது பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் இறந்த என் மகனுக்கு பெண் கொடுக்க முன் வருவார்களா?
கண்டிப்பாக.
சுவாமி, என் மகனுக்கு பெண் கொடுக்க யார் முன் வந்தாலும் இந்த நாட்டையே அவளுக்கு எழுதி வைக்க தயாரா இருக்கின்றேன் சுவாமி. சுவாமி, என் மகனுக்கு எப்போது பெண் கிடைப்பது, எப்போது திருமணம் நடப்பது, எப்போது நான் தகனம் செய்வது?
என்ன
அதற்குள் இறந்த என் மகனுடைய உடல் துர்நாற்றம் வீசுமே சுவாமி.
மன்னா, வருத்தப்படவே வேண்டாம். நான் யார்? தேவலோகத்தை சேர்ந்தவன். அர்த்தர் ஜவ்வாது புனிதர் சொல்லக்கூடிய அந்த ஜவ்வாது வாசனை அவன் மீது என் பார்வை பட்டு விட்டதோ எப்போதும் ஜவ்வாது வாசனை வீசிக்கொண்டே இருக்கும்,
உன்னுடைய பாதம் பட்டதால் எத்தனை நாட்களாக இருந்தாலும் என்னுடைய மகன் உடல் நறுமணம் வீசுமா?
வீசிக்கொண்டே இருக்கும், வீசாது.
துர்நாற்றமே வீசாதான். தக்கதோர் நேரத்தில் வந்து தகுந்த உபாயத்தை கூறியிருக்கீங்க, அப்படியே செய்து முடிக்கும் சுவாமி.
ஆகட்டும், நான் சென்று வருகின்றேன்.
சென்று வாருங்கள் சுவாமி.
நமோ நாராயண.
அன்பே, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா அன்பே.
ஐயா
பார்த்தவையா, இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டுமா? இறந்த என் மகனுக்கு யார் பெண் கொடுக்க முன் வருகின்றார்களோ என் நாட்டில் பாதி பங்கும் பணம் பத்து லட்சம் தருகிறேன் என்று பறைசாற்றிவிடு.
ஆகட்டுங்க.
யாராயிரம் ஒருவர் பெண் கொடுக்க வருவார்கள். மகனே, மகனே, என் செல்வமே.
கையளவே நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளந்து அதுதான் காதல் மச்சான்.
போனா
போதே போதும் மச்சான்.
அளவு எதுவும் இல்லை, அதுதான் காதல் மச்சான். போரா மண்ணு சேராவிட்டாலே நினைப்பே போதும் மச்சான், நினைப்பே போதும் மச்சான். வானளவு கிட்டத்திலே வரப்பளவு தூர மச்சான், அளவு தேவையில்லை, அதுதான் காதல் மச்சான். போரா மண்ணு நினைப்பே போதும் மச்சான், நினைப்பே போதும் மச்சான். அவன் அளவு கிட்டத்திலே வரப்பளவு தூர மச்சான், அளவு தேவையில்லை, அதுதான் பாசம் மச்சான். வேணும் மச்சான், உறவு வேணும் மச்சான். ஆடளவு கிண்ணத்திலே கழுத்தளவு தூரம், அளவு எதுவும் இல்லை, அதுதான் பாசம் மச்சான். நம்ம ஆண்டு போனாலும் தூக்கி வைக்க உறவு வேணும் மச்சான், உறவு வேணும் மச்சான். இதுதான் விஜயபுரி நாடு. விஜயபுரி நாட்டிலே விஜயவர்மனுக்கு இரண்டாவது மனைவியாக வசந்தா வசதி பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். சரி, இருந்தாலும் முதல் மனைவியோ அகால மரணம் அடைந்து விட்டார். அவளுக்கோ ஒரு மகள் இருந்தால் அவள் பேரோ பத்மாவதி. சரி, இருந்தாலும் அவள் யாரும் காணவில்லை. யார் அங்கே?
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. மாம்பழம் மாம்பழம் என்றாலே மல்கோவா மாடி கிளிமூக்கு போல வந்தா.
மாமனை விக்கிற கண்ணம்மாவும் மனதுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதமா? மச்சனை கட்டிக்க சம்மதமா? அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனே. ஆ ஆ ஆ ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனே. அங்க துள்ளாத மனத்துள்ளோ, அங்க துள்ளாத மனத்துள்ளோ. படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அல்லோ.
மாமனை விக்கிற கண்ணம்மா மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா எவரை கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதமா? மச்சனை கட்டிக்க சம்மதமா? அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
எதுமா கொஞ்சம் கொஞ்சம் எங்க அவன்?
அம்மா அம்மா, ஐயோ தேவடியாளுக்கு வெறி எடுத்துக்கிறதுமா.
எங்கடா போனா? எங்க அவன்? எங்க? யாரு யாரு கேப்பியா?
ஐயோ எதுக்கடி அடிப்பா?
யாரா?
தேவடியா முட்டா எதுக்கு அடிப்பா?
ஏய், அவன் எங்க போயிருப்பான்?
யாரு யாரு?
யாரு? பத்மாவதி.
அவ வாயில என் கோலை விட்டு ஆட்டம் அடங்குறாளா?
எது உன் போலா? உன் போலா?
எங்கன்னா அடங்குறாளா? யாரை தேடிக்கிற?
பத்மாவதிரா? ஏய், எங்க போயிருப்பான்?
எம்மா அம்மா இல்லாத பொண்ணு, மாற்றான் தாயா இருக்கிற நீ தானே பாதுகாக்கணும்.
யாரு?
ஏன் தேடுவ?
யார் தேட மாட்டேன்?
எதுக்கு தேடு?
யார தேடினவன்?
தேவடியா அடுத்த வாயில போட்டுக்கிட்டு
எதுக்கு போனா?
ஐயோ, மாநில பட்டு
எதுக்கு போனா? எதுக்கு போனா?
மாநில பட்டுச்சு,
ஆட்ட கடாசு எங்கண்ணா? ஆட்ட கடாசுரா முதல் படியில பட்டு போய், படியில பட்டு போய்.
மாநிலத்தை பட்டுச்சு.
ஏய்
ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டது. ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம்?
ஏய், எங்க எங்கடா போயிருப்பா? அவன் எங்க போயிருப்பா?
கதவை சாத்து.
அதே சக்காலத்தை பத்து மணி எங்க போயிருப்பா?
ஆ கதவை சாத்து.
கண்ணு எங்கடா போகுது உனக்கு?
ஊரு கெட்டு போய்க்குது பாரு.
கண்ணு எங்க போகுது உனக்கு?
கதவு சாத்து.
ஏய்,
இன்னைக்கு என்ன தின்னா ஆகுமோ?
என் வீட்டை பாடுற, என் வீட்டை பாடுறா.
என்னம்மா
சாணம் போடல, பெருக்கல, கோலம் இல்ல, எல்லாம் அப்படி அப்படியே கடந்து பாடுறா.
ஏழு எடுத்த
எழுபத்து வீடு மாதிரி இருக்குது பாரு.
ஏழு எடுத்த வீடு மாதிரி தான். ஏன் அவ்வளோ வேலை யார் கிடக்குறாங்களா? அவங்க செஞ்சா என்ன?
ஏன் அவன் செய்தாண்ணா? அவன் செய்தானடா? அவன் செய்தாண்ணா?
ஐயோ
அவன் செய்தானடா?
என்ன அப்படி பாக்குற?
எப்படியா நான் பிடி வருத்த கோவம் இன்னைக்கு வரட்டும்.
யா டேய், மணி என்னாச்சு? மணி என்னாச்சு? மணி பத்தரை மணி ஆச்சுடா.
ஏன்டி செவடி அப்படி கத்துற?
யார நான் கத்த நான் கத்துறனா நான் கத்துறனா?
ஐயோ நீங்களும் பழுக்குது போய் வெளியாங்காட்டியா
டேய், எங்கடா போயிருப்ப?
குழந்தைக்கு என்ன பொங்கலாக்குது நான் வாங்குறது? வந்து ஒரு வழி வாங்கி போற தெரியும் கண்ணாடிலாம்.
எங்க போயிருப்ப? எங்க போயிருப்ப?
பத்மாவதி இன்னைக்கு வரட்டும் வரட்டும் வரட்டா.
ஆமா வரட்டும். என் சக்கால பெத்து பண்ண வரட்டும். நான் ரெண்டுல ஒண்ணு பாக்கட்டே நான் சரிதான்.
நானும் வரட்டும் வரட்டும்.
வரட்டும்.
ஐயோ மென்டல் பழுக்குதுமா.
யாரு யார் பதில வரட்டும்.
இன்னைக்கு வரட்டும். ரெண்டுல ஒண்ணு பார்க்காத விட மாட்டேன்.
எதா
அது ரெண்டுத்துல தேங்காய் முடியாது.
இங்க இருக்குதா?
வரட்டும் போ போ.
வரட்டும் வரட்டும் வரட்டும். நான் விட மாட்டேன். வரட்டும். போடுது.
கடவுளே அம்மா, முதல் தாயோ செத்துட்டா, ரெண்டாம் தரமா தாலி கட்டிக்கணும் வந்தாலே இவ பண்ற கொடுமைலாம் பண்ண தாங்க முடியாத அவன் வீட்டுக்காரன் வீட்டு கடைசி ஓயிட்டான். இந்த மக ம பத்மாவதி மாட்டிக்கிற முழிக்கிறாளே, மணி பத்தரை மணி ஆகுது. தேவடி அப்படி ஆட்டிட்டு போறா, என்ன கேதி ஆகுமோ? அவ பின்னாடியே நம்மள போனாத்தான்.
ஏய் சீக்கிரம் வாடா.